ரிஷப ராசி அன்பர்களே வணக்கம். SevvaiPeayarchi பலன்களை நாம் பார்க்க போகிறோம். செவ்வாய் பகவான் இதுவரை விருச்சிக ராசியில் இருந்தவர் தங்களுடைய ஏழாம் இடமாகிய கலஸ்தரஸ்தானத்தில் இருந்தார். அவர் தற்போது தங்களுக்கு அஷ்டமஸ்தானத்துக்கு செல்கிறார், எட்டாம் இடம் செல்கிறார். டிசம்பர் 7ஆம் தேதி முதல் ஜனவரி 16ஆம் தேதி வரை செவ்வாய் பகவான் தனுசு ராசியில் இருப்பார். அனைத்திலும் கவனம் தேவை. வண்டி வாகனம் ஓட்டும் போது கவனம் தேவை. ஏனென்றால் தனுசு ராசியில் உள்ள செவ்வாய் நாலாம் அவர் தங்களுடைய வண்டி வாகனம் செல்லும் போது எச்சரிக்கை தேவைப்படுகிறது. அதிக வேகம் வேண்டாம், விபத்து உண்டாகும். உத்தியோகத்தை பொறுத்தவரை கவனம் தேவை. உழைப்பு அதிகம், அதற்கு தகுந்த சன்மானம் கிடைப்பது கடினம். பிறரின் வேலைகளையும் தாங்கள் சேர்த்து செய்ய வேண்டி இருக்கும். உயர் அதிகாரிகள் தங்களை குறை சொல்லிக் கொண்டே இருப்பார். தொழில் துறையை பொறுத்தவரை கவனமாக இருத்தல் வேண்டும். பில்டிங் கான்ட்ராக்டர்களுக்கு கவனம் தேவை. அதிக முதலீடுகள் வேண்டாம். அகலக்கால் வைக்க வேண்டாம். உழைப்பு அதிகம். கடன் தொந்தரவு உண்டாகும். ஒரு கடனை அடைக்க மற்றொரு கடனை வாங்குவேன். ஆக தொழில் துறையில் எச்சரிக்கை தேவை. குடும்பத்தை பொறுத்தவரை கணவன் மனைவி இடையே அடிக்கடி சண்டை சச்சரவுகள் வரலாம். குடும்பத்தில் ஒன்றுமில்லாத விஷயங்களுக்கு கூட அடிக்கடி சண்டை வரும். சுபகாரிய தடங்கல்கள் உண்டாகும். உடல் நலனில் கவனம் தேவை. பிரஷர், பிபி உள்ளவர்கள் உடல் நலனை செக்கப் செய்து கொள்வது நல்லது. வண்டி வாகனத்தில் செல்லும் போது மெதுவாக செல்லுங்கள். செவ்வாய் தன் ஏழாம் பார்வையால் தங்களின் தன குடும்ப வாக்குஸ்தானத்தை பார்க்கிறார். கடன் தொல்லைகள் அதிகரிக்கும். கடன் தொல்லை அதிகம். கடன் கொடுத்தவர்கள் தங்களை இம்சைப்படுத்துவர். விவசாயத்தை பொறுத்தவரை விளைச்சல் எதிர்பார்த்த அளவு இருக்காது. பயிர்கள் செழிக்காது. விவசாயத்துக்கு தேவையான தண்ணீர் வசதி கிடைப்பதில் தங்களுக்கு தண்ணீர் பற்றாக்குறை ஏற்படும். கால்நடைகள் செலவு வைக்கும். கால்நடைகளுக்கு நோய் நொடிகள் வரலாம். ரியல் எஸ்டேட் துறை நண்பர்களுக்கு கவனமாக இருக்க வேண்டும். பத்திரத்தை சரிபார்க்க வேண்டும். எதிலும் தங்களுக்கு கவனம் தேவை. ஆக ரிஷபராசி அன்பர்களுக்கு எட்டாம் இடமாகிய அஷ்டமஸ்தானத்துக்கு செவ்வாய் செல்வதால் அஷ்டம் கஷ்டம் நஷ்டம் என்போம். எதிலும் கவனம் தேவை.
உத்தியோகத்தில் கவனம் தேவை. தொழில் துறையில் கவனம் தேவை. குடும்பத்தில் கவனம் தேவை. உடல் நலனில் கவனம் தேவை. வண்டி வாகனத்தில் செல்லும் போது கவனமாக இருக்க வேண்டும். கோயிலுக்கு சென்றால் நவ கிரகத்தில் உள்ள செவ்வாய் பகவானை வழிபடுங்கள், முருகனை வழிபடுங்கள், கந்த சஷ்டி பாராயணம் செய்யுங்கள். வாழ்க வளமுடன், மங்களம் உண்டாகட்டும்.